ஒரு முறை நாரதர் காட்டு வழியே பயணம் செய்யும் போது ஒருவன் ஆழ்ந்த தவத்தில் இருப்பதை கண்டார். நாரதரிடம், தேவரிஷியே, எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டான் அந்த தவசீலன். பூமியை சுற்றி பார்த்துவிட்டு சொர்க்கத்திற்கு செல்வேன் என்றார் நாரதர். அப்படியானால் கடவுள் எனக்கு எப்போது முக்தி அளிப்பார் என்று மறக்காமல் கேட்டு வாருங்கள் என வேண்டினான். நாரதர் அதை ஏற்றுக்கொண்டார். மற்றொரு இடத்தில் ஒருவன் ஆடிப்பாடி கொண்டிருந்தான். நாரதரை கண்டதும், நாரதரே, எங்கே போகிறீர்கள் என்றான். அவனது பேச்சில் ஒருவித அதிகாரமும் இருமாப்பும் தொனித்தன. நாரதர் சொர்க்கத்துக்கு என்றார். அப்படியானால் நான் எப்போது முக்தி அடைவேன் என்று கடவுளிடம் கேட்டு வாருங்கள் என்றான். சரி என்ற நாரதர் சொர்க்கம் சென்றார். மறுபடியும் பூவுலகத்திற்கு வந்த நாரதர் கடந்த முறை பார்த்த தவசீலரை சந்தித்தார். நாரதரின் வருகையை உணர்ந்த அந்த தவசீலர் கண் விழித்தார், சந்தோஷப்பட்டார். சுவாமி, என்னை பற்றி கடவுளிடம் கேட்டு வந்தீர்களா என்றார். நாரதர் புன்சிரிப்புடன், ஆமாம் தவசியே, நீ இன்னும் நான்கு தடவை பூமியில் பிறந்த பிறகுதான் உனக்கு முக்தி என்று கடவுள் கூறிவிட்டார் என்றார். உடனே தவசீலர் அழத் துவங்கினார். இதற்காக ஏன் அழுகிறாய் என்றார் நாரதர். சுவாமி, நான் இவ்வளவு கடுமையாக விடாமுயற்சியுடன் கடுந்தவம் செய்தும் கடவுள் இன்னும் மனம் இறங்கவில்லை. இந்த நிலையில் நான் மேலும் நான்கு பிறவிகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டாரே, அப்படியானால் நான் பெரும் பாவியல்லவா? அதை நினைத்துதான் அழுதேன் என்றான். நாரதர் அங்கிருந்து நகர்ந்தார். ஆட்டமும் பாட்டமுமாக முன்னர் சந்தித்த மனிதனிடம் வந்தார். அவன் நாரதரிடம், என்ன நாரதரே, என் விஷயத்தை கடவுளிடம் கேட்டீர்களா என்றான். நாரதரும் கேட்டேன் கேட்டேன் என்றார். என்ன சொன்னார்? நாரதர் அமைதியாக, அதோ அந்த புளிய மரத்தை பார், அதில் எத்தனை இலைகள் இருக்கின்றனவோ அத்தனை பிறவிகள் உனக்கு இன்னும் உள்ளன. எனவே அதன் பிறகுதான் முக்தி என்று கடவுள் திட்டவட்டமாக கூறிவிட்டார் என்றார் நாரதர். ஆகா, இது எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம்! எனக்கு இவ்வளவு விரைவில் முக்தியா? என்னால் நம்ப முடியவில்லையே என்றபடி ஆடிப்பாடினான் அவன். இதை கண்ட நாரதர் திகைத்தார். அப்போது அசரீரி ஒன்று ஒலித்தது. அன்பு மகனே, நான் உனக்கு இக்கணமே முக்தி தந்தேன். அவன் முக்தி அடைந்தான். நாரதர் அசரீரியிடம் கேட்டார், உங்கள் செயலின் அர்த்தம் எனக்கு விளங்கவில்லையே. விருப்ப வெறுப்பு அற்றவன்தான் உண்மையான ஞானி. அவனை கவலை, மகிழ்ச்சி, பயம், துக்கம், பாவ புண்ணியம் எதுவும் பாதிக்காது. அவன் இறைவனுக்கு சமமானவன். இந்த மனிதன் தன்னுடைய ஆட்டம் பாட்டம் கூத்து போன்றவற்றை விடாப்பிடியாக செயல்படுத்தினான். நீர் அவனுக்கு புளிய மரத்தின் இலைகள் அளவுக்கு பிறவி எடுத்த பின்தான் முக்தி என்றீர். அதற்காகவும் அவன் கலங்கவில்லை. ஆனால் தவசியோ நான்கு பிறவிகள் எடுப்பதையே கடினம் என்றான். ஆகவே அழுது கடவுளே இல்லை என்றும் எண்ணினான். ஆனால் இரண்டாவது மனிதனுக்கோ சகிப்புத்தன்மையுடன் பொறுமையும் இருந்தது. அதற்காகவே அவனுக்கு உடனடியாக முக்தி வழங்கினேன் என்றது அசரீரி. இந்த பதிலை கேட்ட நாரதர் மௌனமானார். இறைவனை சோதிக்கும் வல்லமை யாருக்கும் இல்லை. ஒரு கிராமத்தில் ஒருத்தன் கடவுளை நினைக்காமலோ ஆராதிக்காமலோ எதுவும் செய்ய மாட்டான். ரொம்பவும் பக்திமான். அந்த கிராமத்தில் மழை நாட்கள் வந்தபோது நதி உடைப்பு எடுத்து ஊருக்குள் வெள்ளம் சூழ்ந்தது. அப்போது எல்லோரும் கிராமத்தை விட்டு காலி செய்யும்படி அரசு உத்தரவு போட்டது. எல்லோரும் காலி செய்து கொண்டு இருந்தார்கள். நம் பக்திமான் கடவுள் நினைப்பிலேயே இருந்து வந்தார். அவர் பக்கத்து வீட்டுக்காரர் நீங்கள் வரவில்லையா என்று கேட்டதற்கு என்னை கடவுள் காப்பாற்றுவார் என்று பதில் சொன்னார். கொஞ்ச நேரம் ஆனது. வெள்ளம் அதிகமாக சூழ்ந்தது. பக்திமான் முதல் மாடியில் ஏறி நின்று கொண்டார். அப்போது ஒரு படகு வந்தது. படகுக்காரர்கள் ஊரில் யாரும் இருக்கிறார்களா என்று பார்த்து கொண்டு வந்தார்கள். இவரை பார்த்துவிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்டார்கள். இவர் திரும்பவும் நான் வரவில்லை, கடவுள் வருவார் என்னை பாதுகாக்க என்று சொல்லிவிட்டார். படகுக்காரர்கள் கெஞ்சினார்கள். அவர் அசைந்து கொடுக்கவில்லை. நேரம் சென்று கொண்டே இருந்தது. முதல் மாடியும் தண்ணீரால் சூழ்ந்தது. மேலே மொட்டை மாடிக்கு போனார். தூரத்தில் ஒரு ஹெலிகாப்டர் வானத்தில் வட்டமிட்டு கொண்டிருந்தது. சற்று நேரத்திற்கு எல்லாம் நம்ம பக்தர் இருக்கும் இடத்தை பார்த்துவிட்டு அங்கே வந்து வட்டமிட்டது. ஹெலிகாப்டரில் இருந்து ஒரு ஏணி இறக்கப்பட்டது. ஒரு ஆளும் கூடவே இறங்கினான். என்ன செய்கிறீர்கள் தனியாக? ஊரில் யாருமே இல்லை, சீக்கிரம் இந்த ஏணியில் ஏறுங்கள் என்றான். நம்ம பக்தர் மறுத்துவிட்டார். என்னை கடவுள் காப்பாற்றுவார், அப்பனே நீ போய் உன்னை காப்பாற்றிக்கொள் என்றார். அவன் எவ்வளவு கெஞ்சியும் அவர் மறுத்துவிட்டார். பின் அவனும் போய்விட்டான். ஊரை வெள்ளமும் சூழ்ந்தது. நம்ம பக்தர் வெள்ளத்தோடு அடித்து செல்லப்பட்டார். அப்போ அவன் நினைச்சான், நாம இவ்வளவு வேண்டியும் கடவுள் நம்மை காப்பாற்றவில்லையே என்று நினைத்தான். அப்போது கடவுள் அவன் முன் தோன்றி, அப்பனே நான் மூன்று முறை வந்தேன் உன்னை காப்பாற்ற, நீதான் இடம் கொடுக்கவில்லை என்றார். நீங்கள் எங்கே வந்தீர்கள் என்று கேட்டான். கடவுள் சொன்னார், அப்பனே முதலில் நான் பக்கத்து வீட்டுக்காரனாக வந்தேன், பின் படகுக்காரனாக வந்தேன், பின் ஹெலிகாப்டரில் வந்தேன். மூன்று முறையும் என் உதவியை நீதான் மறுத்தாய் என்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.